ஆதந்தாள் <laughs> வாழ்க பொழுதும் என்னென்றில் நீங்களா தான் தாழ்வாள்கோம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு பிரம்மா நமக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு

இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு இரண்டாயிரத்தி அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகுறாரு அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய

எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப் போகுதுங்க இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பழங்குற என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பதிப்பகுத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க அதனால புத்தக துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்கும் மருத்துவ துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழை பொழிவு இருக்குங்க கலைத்துறையினருக்கு நன்மை கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள் இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேடு இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி ஆன்மீக விஷயங்கள்

வாய்ப்புகள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லா இருக்கும் விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டுப் பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க விளையாட்டுத் துறையில இனிமே வந்து மிகச்சிறந்த சாதனையே படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பாப்போம் கடந்த ஒன்றரை வருஷ காலமாவே வந்து அஷ்டம சமையால நாங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சிட்டு இருக்கோங்க தேவையில்லாத பிரச்சனைகளை பேசிக்கிறோம் நாங்க அமைதியா இருந்தாலும் பிரச்சனை தானா தேடி வருதுங்க நிம்மதியா தூங்க கூட முடியலீங்க ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளையும் மூட்டுறதே எங்களுக்கு வந்து பெருசா இருக்குங்க அப்படின்னு

ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும் டீச்சிங் துறையில் இருக்கிறவங்க லாயர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க நண்பர்கள் கிட்ட வந்து இங்க வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீம் நீங்க எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு குரு வந்து ஏனாம் இடத்தை பாக்குறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் திருமண பாக்கியம் வந்து கட்டாயம் இருக்குங்க அதுவும் குறிப்பா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எப்படிதான் என் வாழ்க்கை துணை அமையணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அமையுங்க உங்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் இது வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருந்து நம்ம டிவோர்ஸ் வரைக்கும் போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சற்று ஆறுதலான விஷயம் கஸ்டமர் சனால நிறைய குடும்பத்துல சிக்கல் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு முறை அதுவும் கணவன் நன்மை உறவு முறை

வந்து கிடைக்க போகுதுங்க குறிப்பாக வந்து சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்குங்க எல்லா வழியும் லாக் ஆயிருக்கு பண வருவங்கிறதே சுத்தமா லாக் ஆயிடுச்சுங்க போன வருஷம் வரைக்கும் நல்லாதான் இருந்துச்சு மணி ஃபுளோ இப்ப ரொம்ப சுத்தமா லாக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க சாஃப்ட்வேர் ஐடி கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு ஆன்சைட் அதாவது மூன்றாம் அதிபதி ஒன்பதுல இருக்காருங்க அதனால கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க பயணம் செஞ்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும் குறிப்பாக ஆன்சைட் போய் வேலை செய்யணும் இந்த வருஷம் கட்டாயம் கிடைக்கும் சோசியல் மீடியால இருக்கிறவங்க மூன்றாம் இடம் சோசியல் மீடியா ஒன்பதாம் இடம் வாங்கிஸ்தானம் சோசியல் மீடியால இருக்கிறவங்க யூடியூப் இன்ஸ்டாகிராம் இதுல எல்லாம் வீடியோஸ் போடணும்னு போட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் நல்ல ஒரு ஃபாலோயர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கிடைச்சி ஒரு நல்ல ஒரு பணம் அப்படிங்கறது பேர் புகழும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் தாய் தந்தை வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க நீண்ட நாள ஒரு சொத்து வித்துட்டு கொஞ்சம் இருக்க கடனை கட்டிட்டு புது சொத்து இல்ல வீடு கட்டணும் நினைச்சிட்டு இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க உங்களோட கனவு நிறைவேறும் அதே மாதிரி டாக்குமெண்ட்ல நிறைய பிரச்சனைங்க அதனால இந்த நிலத்தை என்னால் விற்க முடியல அரசாங்கத்துல டாக்குமெண்ட்ல இருந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்ப அரசாங்கத்துல ஆள் மூலியமாக அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு மிக ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலையை நீங்க வந்து அனுபவிக்க போறீங்க அதே மாதிரி மாமனாரோட சப்போர்ட் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க மாமனார் மூலியமாக பணவரவு கிடைக்கிறதுக்கு மாமனாரோட முழு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அதே மாதிரி பேங்க் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு பேங்க் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க இந்த கடக

ால ஏதாவது இடைஞ்சல்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடைஞ்சல்கள் நீங்கி தொழில் மூலியமாக நல்ல பண வருவ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க பிசினஸ் பார்ட்னர்ஸ் நல்ல நன்மை கிடைக்க போகுது நிலம் வீடு கட்டிட யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா புதன் ராகு சுக்கிரன் இருக்காருங்க பெண்களால் நன்மை பெண்களுக்கு பெண்களாலேயும் நன்மை வந்து கிடைக்க போகுதுங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பேர் புகழ் எல்லாம் கிடைக்க போகுது பெண்களுக்கு குறிப்பாக கடகராசி பெண்களுக்கு சில சில அவமானங்கள் வந்து நடந்திருக்கோங்க அதெல்லாம் இப்ப வந்து விலகி உங்களை பத்தி உங்க குடும்பத்தினர் புரிஞ்சுகிட்டு உங்களுக்கு சப்போர்ட் அவங்க இருப்பாங்க நல்ல பொருள் வரவு கிடைக்கும் மூலயமாக ஒரு நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க பரிகாரங்களுக்கான பரிகாரம் தை சாதம் தானது குறிப்பாக வயதான பெண்களுக்கு வழிபாடு பண்றது மிகச்சிறந்த நன்மை அளிக்கும் இது வரைக்கும் நம்ம அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க குறிப்பா வரண்டு குரு ராக கேதுக்கள் எங்க இருக்காங்க இதையும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும் போது துல்லியமான பலன்களை எடுக்கும் முடியுங்க உங்களோட ஜாதகத்தை இப்போ என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம்